தனது இன அடையாளத்தை முன்னிலைப்படுத்தும் வகையில் நான் முதலில் மலாய்க்காரர் என முன்னொரு முறை தாம் கூறியிருந்தது தற்கால சூழலுக்கு ஏற்புடையதல்ல. பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான் ஸ்ரீ Muhyiddin யாசின் அவ்வாறு கூறியுள்ளார். நான் இப்போது அனைத்து மலேசியர்களுக்குமான தலைவர் என்பதே முக்கியம் என அந்த முன்னாள் பிரதமர் தெளிவுபடுத்தினார்.
Saya adalah orang Melayu Malaysia. Tapi pemikiran saya tidak berfikir sebagai orang Melayu sahaja. Saya juga berfikir sebagai orang Tamil, orang India, orang Cina dan lain-lain lagi. Kerana saya adalah pemimpin Malaysia. So as much as I'm a Malay, at one time I did say that I'm Malay first, but it does not matter. But I am a Malay, but I'm more concerned about all Malaysians. When I asked them what happened to the Indian party, I don't want to mention name, that all the time they did not be fighting for the cause of all Indians.
Perikatan கூட்டணி கட்சியான எம்ஐபிபி எனப்படும் மலேசிய இந்திய மக்கள் கட்சியின் இந்தியர் ஒற்றுமை விழாவில் பேசிய போது தான் ஸ்ரீ Muhyiddin அவ்வாறு சொன்னார். ஈராயிரத்து பத்தாம் ஆண்டில் தேசிய முன்னணி அரசாங்கத்தின் துணை பிரதமராக இருந்த Muhyiddin நான் முதலில் மலாய்க்காரர் என பகிரங்கமாக அப்போது கூறியிருந்தார். ஆனால் அதற்காக தாம் மலேசியன் இல்லை என ஆகிவிடாது என்று அவர் தெளிவுபடுத்தினார். தன்னை மலாய் மேலாதிக்கவாதியாக காட்டிக்கொள்ளும் Muhyiddin நஜீப் அரசாங்கத்தின் ஒரே மலேசியா கொள்கைக்கு உடன்படுவாரா என டிஏபியின் மூத்த தலைவர் தான் ஸ்ரீ லிம் கிட் சியாங் விட்ட சவாலுக்கு பதிலளிக்கும் வகையில் Muhyiddin அவ்வாறு அப்போது கூறியிருந்தார். நாட்டின் துணை பிரதமராக இருப்பவர் இப்படி பேசலாமா என குறிப்பாக சீன இந்திய மக்களிடையே அப்போது சர்ச்சை எழுந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்தியர்களுக்கு தற்போது தலைவர்கள் என்று யாருமில்லை என தம்மிடம் சொல்லப்பட்டதாகவும் அது உண்மையிலேயே தமக்கு ஆச்சரியமாகவும் வேடிக்கையாகவும் இருப்பதாகவும் Muhyiddin தெரிவித்தார்.
What happened to the Indian community? Who are the leaders of the Indian community? And these people that I met are very prominent Indian, successful Indian, Malaysian Indian in Malaysia. They couldn't answer, or they couldn't answer. And they didn't even mention the name. And for me, that is very surprising, because we have been in Malaysia, we are Malaysian. But to say that there has no singular Indian person who could name as the leader of the Indian community, in spite of the fact there are other Indian parties in the country, is something unusual.
இந்திய சமூகத்தில் வெற்றி பெற்றவர்களாக வலம் வரும் தம் நண்பர்கள் பலர் இந்தியர்களை பிரதிநிதிக்கும் தலைவராக இப்போது எவரும் இல்லை என தம்மிடம் கூறியதாக Muhyiddin சொன்னார். இந்திய சமூகத்துக்கு என்னதான் ஆனது? இது வழக்கத்திற்கு மாறாக இருப்பதாக தாம் வியப்படைந்ததாக Muhyiddin மேலும் கூறினார்.
மலாக்கா அலோர் காஜா கியாட் மாரா கல்லூரியில் மாற்றுத்திறனாளி பயிற்சி மாணவர் பகடிவதை செய்யப்பட்டதாக வைரலான சம்பவம் விசாரிக்கப்படும். பாதிக்கப்பட்ட நபர் உள்ளிட்டவர்கள் இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக மாரா தலைவர் டத்தோ அஷ்ராப் வஜ்டி டுசுகி கூறினார். அச்சம்பவமானது முன்பு பயிற்சியின் போது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட சற்று எல்லை மீறிய கேலியும் கிண்டலுமே என்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது அவர்கள் அனைவரும் வெல்டிங் தொழில்நுட்பம் மற்றும் உலோக உற்பத்தி தொழில்துறை பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். எது எப்படி இருப்பினும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த ஒரு பகடிவதை சம்பவங்களையும் மாரா அனுசரித்து செல்லாது என அஷ்ராப் திட்டவட்டமாக கூறினார். அலோர்காஜா கியாட் மாரா கல்லூரியில் படிப்பில் பின்தங்கிய ரகத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவர் ஒருவர் பகடிவதைக்கு ஆளானதாக ஒரு இளைஞர் இரண்டு நிமிடங்கள் பேசி வெளியிட்ட வீடியோ முன்னதாக வைரலானது. பூப்பந்து விளையாடும் போது அறிமுகமான அந்த மாற்றுத்திறனாளி தன்னிடம் அவ்விஷயத்தை கூறியதாக அவ்விளைஞர் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார். உடன் இணைக்கப்பட்டிருந்த வீடியோவில் அந்த மாற்றுத்திறனாளி தரையில் படுத்திருப்பதையும் தன்னை நோக்கி வெள்ளை நிற பொருளொன்று வீசப்படுவதைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைவதும் தெரிந்தது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பொதுச்சாலைகளில் மின்னியல் ஸ்கூட்டர்களை ஓட்டுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சாலை போக்குவரத்து துறையான ஜேபிஜே எச்சரிக்கை விடுத்துள்ளது. தனிப்பட்ட பயன்பாட்டுக்கான போக்குவரத்து முறைகளில் புரட்சியாக கருதப்படும் மைக்ரோ மொபிலிட்டி வாகனங்களை பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலைகளில் ஓட்டுவது ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் வெளியிடப்பட்ட ஆணைப்படி குற்றமாகும். மின்னியல் ஸ்கூட்டர்கள், அங்கீகரிக்கப்படாத மின்னியல் சைக்கிள்கள், ஹோவோபாட், மோனோவில், செக்வே உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும். அவ்வுத்தரவை மீறுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதிகபட்சம் ஆயிரம் ரிங்கிட் அபராதமும் மூன்று மாத சிறையும் விதிக்கப்படலாம்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நெகிரி செம்பிலான் பாடிக்சனில் சரியாக பூட்டப்படாத கார் கதவு திடீரென திறந்து கொண்டதால் தூக்கி வீசப்பட்ட குடும்ப மாது எண்ணெய் டாங்கி லோரி மோதி பரிதாபமாக உயிரிழந்தார். ஜலான் லுக்குட் செப்பாங்கின் இருபத்தாறாவது கிலோமீட்டரில் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபது மணிக்கு அவ்விபத்து நிகழ்ந்தது. அப்பெண் பயணித்த மைவி ஒரு வளைவை கடக்கும்போது காரின் பின்பக்க வலப்புற கதவு திடீரென திறந்து கொண்டது.
இதனால் எதிர்பாதைக்கு தூக்கி வீசப்பட்டவரை அவ்வழியாக வந்த வோல்வோ ரக எண்ணெய் டாங்கி லோரி மோதி தள்ளியது. அதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். முப்பத்து நான்கு வயது காரோட்டியான அப்பெண்ணின் கணவரும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு நாற்காலியில் முன்னிருக்கையில் இருந்த அவர்களின் ஐந்து மாத கை குழந்தையும் காயங்கள் இன்றி உயிர் தப்பினர். டாங்கி லோரி ஓட்டுநரும் காயமின்றி தப்பினார். காரோட்டியிடம் மேற்கொள்ளப்பட்ட சிறுநீர் பரிசோதனையில் அவர் போதைப்பொருள் உட்கொண்டிருக்கவில்லை என்பது உறுதியானது. தற்சமயம் விசாரணைக்காக அந்த டாங்கி லோரியின் டேஷ்கேம் கேமரா பதிவு பெறப்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாதிருக்க வாகனங்களின் கதவுகள், குறிப்பாக பயணிகளை ஏற்றிச் செல்லும் போது சரியாக பூட்டப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொள்ளுமாறு போலீஸ் கேட்டுக்கொண்டது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival ஏழிலிருந்து பனிரெண்டு மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
ஈப்போ பாசேர் பூத்தேவில் இரண்டு மாடி பங்களா வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனையில் இரண்டு பெண்கள் உட்பட பனிரண்டு சீன பிரஜைகள் கைதாகினர். இதையடுத்து சீனாவைச் சேர்ந்த வேலைவாய்ப்பு மோசடி கும்பல் முறியடிக்கப்பட்டது. இருபத்தைந்து முதல் நாற்பத்தி நான்கு வயதிலான அவர்கள் சீன பிரஜைகளை குறிவைத்து அவ்வீட்டை வேலைவாய்ப்பு மோசடிக்கான தொலைபேசி அழைப்பு மையமாக பயன்படுத்தி வந்துள்ளனர். கடந்த மாத தொடக்கத்திலிருந்து அக்கும்பல் செயல்பட்டு வந்திருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டதாக பேராக் போலீஸ் தலைவர் டத்தோ நூர் இஷாம் நோர்டின் கூறினார். ரொக்க கழிவை பெற இணையத்தில் பொருட்களை வாங்க வைக்க வாடிக்கையாளர்களை தேடுவதே அவர்களின் வேலையாகும். இணையத்தில் பொருட்களை வாங்கும் வேலையை கச்சிதமாக முடித்தால் ரொக்க கழிவு கிடைக்கும் என வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. ஆனால் அதை நம்பி பொருட்களை வாங்கியவர்களுக்கு சொல்லியபடி ரொக்க கழிவு வழங்கப்படுவதில்லை. இப்படியாக அக்கும்பல் பணம் பறித்து வந்துள்ளதாக கூறிய நூர் இஷாம், சனிக்கிழமை முதல் நான்கு நாட்களுக்கு அவர்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொன்னார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
உலக புகழ்பெற்ற பிரேசில் கடற்கரையான கோப்பா கபானாவில் பிரபல அமெரிக்க பாடகி லேடி காகா நடத்திய இசை கச்சேரியில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தும் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. வெறுப்புணர்வு மற்றும் இளையோர் மத்தியில் தீவிரவாத சிந்தனைகளை தூண்டும் கும்பல் ஒன்று அந்த சதித்திட்டத்தை தீட்டியதாக பிரேசில் போலீசார் கூறினர். சொந்தமாக தயாரித்த வெடிகுண்டு மற்றும் பெட்ரோல் குண்டை பயன்படுத்தி அத்தாக்குதலை மேற்கொள்ள இளையோர் உள்ளிட்டவர்களை அக்கும்பல் சேர்த்துள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டது. எனினும் உளவு தகவல்கள் அடிப்படையில் அத்திட்டத்தை முறியடித்த போலீஸ் இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்தது. அவர்களில் ஒருவன் அக்கும்பலின் தலைவனாவான். சட்டவிரோதமாக ஆயுதங்கள் வைத்திருந்ததன் பேரில் அவன் கைதானான்.
இன்னொருவனோ சிறார் ஆபாச படங்களை வைத்திருந்ததன் பேரில் கைது செய்யப்பட்டான். இளையோர், குறிப்பாக பதின்ம வயதினர் மத்தியில் தீவிரவாத சிந்தனையை பரப்ப அக்கும்பல் கோட்வேர்ட் எனப்படும் ரகசிய குறியீட்டுச் சொல்லை பயன்படுத்துவதும் தெரிய வந்துள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பே தங்களுக்கு முக்கியம் என கூறிய பிரேசில் போலீஸ், அந்நாட்டில் பெருவிழாக்கள் அல்லது நிகழ்ச்சிகளை கெடுக்கும் இதுபோன்ற முயற்சிகள் அணுக்கமாக கண்காணிக்கப்படும் என்றது. இவ்வேளையில் லேடி காகாவின் இசைக்கச்சேரி எவ்வித இடையூறுமின்றி நடைபெற்று முடிந்தது. இரண்டு மில்லியன் பேருக்கு மேல் கண்டுகளித்த அக்கச்சேரி தனது வாழ்நாளில் மறக்க முடியாத வரலாற்று நிகழ்ச்சியாக லேடி காகா வர்ணித்தார்.